முறையிலே ஒவ்வொரு பூஜையும் விடாமல் இன்னைக்கு பார்த்தா 2-3 மணிக்கு நல்ல மழை, அருமையான மழை. இன்னைக்கு இந்த மழை பெஞ்சா அந்த அளவுக்கு நம்ம உட்கார்ந்து திருவிழா பண்ண முடியுமா? முடியாது. அந்த நிகழ்ச்சியை வந்து அம்பாள் வந்து நல்லபடியாக நடத்திக்கிறா. அது போலவே உங்களுக்கு வேண்டக்கூடிய வேண்டுதலையும் அம்பாள் நடத்தி கொடுப்பாள். வெளியில வந்து சிறப்பான முறையிலே அம்பாளுக்கு நல்ல ஒரு வழிபாடுகளை செய்யக்கூடிய ஆலயமாக இருப்பதாக எல்லோரும் பேசிக் கொள்கிறார்கள். அதுபோலவே நமது ஆலயத்திலே நிகும்பலா யாகம்னு செய்வது வழக்கம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோ மிளகாய் மிளகு வந்து யாகத்திடும்போது ஒரு மிளகாய் கூட கமராமல் அம்பாளை ஏற்றுக்கொண்ட அந்த தருணம் தான் ஆடி மாதத்தில் நடைபெற்ற பிரத்யங்கிரா ஹோமம். அந்த ஹோமம் மூலியமாக நம்மளுடைய துஷ்ட கிரகங்கள்லாம் ஆலயத்தை விட்டு விலக வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொண்ட அந்த நல்ல தருணம் தான் அந்த நிகும்பலா யாகம். தொடர்ந்து மறுநாள் காலை அஷ்டலட்சுமி ஹோமம் நடைபெற்றது. தற்பொழுது ஆவணி மாத பௌர்ணமி பூஜையானது இன்னைக்கு வந்து விசேஷமான நாள். எப்படின்னா ஆவணியாவட்டம் ஹரிஹி ஓம். எல்லாரும் அந்த பூஜையில கலச பூஜையில கலந்துக்கிட்டவங்க பிள்ளையார பிடிச்சி வச்சுக்கோங்க. எல்லாரும் பிள்ளையார பிடிச்சிருக்கீங்களா? பிள்ளையார பிடிச்சிங்க. ரெண்டு புஷ்பத்தை வந்து தண்ணியில போட்டு வச்சுங்க. உதிரி புஷ்பத்தை தண்ணியில போட்டுங்க. முதலாவதாக சங்கல்பமான நடைபெறுகிறது. சங்கல்பம் செய்த பின்னர் விக்னேஸ்வர பூஜை நடைபெறும். ரெண்டு கையில வச்சுங்க. ஹரிஹி ஓம். அஞ்சரை ரெண்டு கையில எடுத்து வச்சுங்க. பூஜையில கலந்துக்கிட்டவங்க அந்த அச்சதை போட்டு சொல்லுவாங்க, மஞ்சள் கலந்த அரிசி, அது ரெண்டையும் கையில் எடுத்து வச்சுங்க. சுக்கலாம்பரம் கொட்டிங்க. 5 தரம் ஓம் சக்தி. ரெண்டு கையில வச்சுட்டு ஓம் சக்தி ஓம் சக்தி 5 தரம் கொட்டிங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் தாகே சர்வ விக்னோப சாந்தகே பிராணானாம் யஹ தக்ஷதிரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனஹ பிரஜோதயாதே. இடது கை கீழே வலது கை மேல வச்சுங்க. தீமஹி தியோ யோனஹ பிரஜோதயாதே. எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம். எல்லாருமே மனசார வேண்டிக்கங்க. மமோபாக்த சமஸ்த துர்தக்ஷ பார ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞா பரமேஸ்வர சித்தியர்த்தம் சத் சந்தான, அதாவது குழந்தை வரம் கேட்டு வந்திருக்க பெண்கள் வந்து சத் சந்தான பிராப்த சித்தியர்த்தம் எஜமானஸ்ய ஸ்ரீ கபாலகாளி அம்பிகா மூலம் நேவேதயாமி. ஓம் ஆதிபூஜாய தேவ அண்ணா ஆதிபூஜாய தேவாய வல்லபோதகதாரணி வல்லபாத்மான காந்தாய ஸ்ரீ கணேச பூஜாம் தீபம் தரிசயாமி. கற்பூர வாழைப்பழத்தை நேர்த்தியம் பண்ணிட்டு வாழைப்பழத்தை லேசாக கிள்ளி விட்டு அந்த பூ இருக்கு பார்த்தீங்களா, முதல்ல ஊதுபத்தி ஏற்றிங்கப்பா. ஊதுபத்தி ஏற்றிக்கிட்டு ஊதுபத்தி முதல்ல காட்டுங்க. அப்புறம் வாழைப்பழத்தை லேசாக கிள்ளி விட்டு அந்த தண்ணியில இருக்க பூ எடுத்து ஒரு நீர் உலாவி ஒரு பாத்திரம் சேர்த்துருங்க. அதுக்கு வரைக்கும் தீபாரணை. ஹரிஹி ஓம் வாத்தியம்னா ஹரிஹி ஓம். நல்லா வேண்டிங்கம்மா. எல்லாருமே மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகாகணபதியை வணங்கி தான் வணங்க வேண்டும். அவருடைய பூஜையை ஆரம்பித்து தான் ஈசனா இருந்தாலும் சரி மனுஷனா இருந்தாலும் அவருடைய பூஜையை பண்ணி தான் ஆரம்பிக்கணும். முதல்ல ஊதுபத்தி, அப்புறம் வாழைப்பழ நைவேத்தியம், அதுக்கு அடுத்ததாக தீபாரணை. ஓம் கணானாகம் துபா கணபதிகம் அவாமகி கற்பூர தாம்பூலம் நைவேதயாமி. ஓம் ஓம் ராஜாதிராஜாய பிரதக்க வயம் வை சரசமேக்காம அங்க மகாம இலக்கியம் காமேஸ்வரோமேஸ்வரதாதே வேராய வைத்துணாய மகாராஜாய நமஹ. ஓம் மகாலட்சுமி நமஹ. ஸ்ரீ கபால ஹலம்பியாய நமஹ. கற்பூர தீப நிராஞ்சன தீபம் ஹரீச யோகியே. லக்ஷ்மி ஜாதவேதோ மாவக நாமாவக ஜாதவேதோ லக்ஷ்மீ மனோபகாமினி யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷாணகம் அஸ்தோர்வ சமத்யாம் ஹஸ்தியா தத்பவோதினி ஸ்ரீயம் தேவக்ய ஸ்ரீமாதேவி சுதாம் கந்தத்வாராம் துராதரிஷாம் நித்யபுஷ்டாம் ஹரீ ஸ்ரீம் ஈஸ்வரீ சர்வபூதானாம் தாமிசோபக்ரியே ஸ்ரீ மகாதேவி பிரச்சோதயாமே. ராம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓ நமः விராதபதயே நமः கணபதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சூதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓ நமः விராதபதயே நமः கணபதயே நம நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனே சூதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சர்வசக்திகணாதி மாம் ரக்ஷ ரக்ஷ மம சாநித்தியம் குரு குரு சர்வதுக்கம் நாசய நாசய சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் மாம் க்ளீம் சர்வசக்திகணாதீஷ மாம் ரக்ஷ ரக்ஷ மம சாநித்தியம் குரு குரு சர்வதுக்கம் நாசய நாசய சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் மாம் க்ளீம் சர்வசக்திகணாதீஷ மாமரக்ஷ ரக்ஷ மம சாநித்தியம் குரு குரு சர்வதுக்கம் நாசய நாசய சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் தன்மகேசாய வித்மஹே வாக்கி சுத்தாய திமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாதே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய திமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாதே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய திமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாதே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய திமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாதே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய திமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாதே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய திமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாதே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஹரி ஓம். ஓம் பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹிமே ஸ்ரீ தனலட்சுமி விஹாரிணி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹிமே ஸ்ரீ அஷ்டலட்சுமி விஹாரி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. தனலட்சுமி விஹாரி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி ச வித்மஹே. தானியங்கள் தரக்கூடிய லட்சுமியாக இருக்கக்கூடிய தானிய லட்சுமி கொண்ட ஆவியாக தரப்படுகிறது. ஓம் மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயம் பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹிமே ஸ்ரீ தானிய லட்சுமி பிகாயி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹிமே ஸ்ரீ தானிய லட்சுமி பிகாயி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹிமே ஸ்ரீ தானிய லட்சுமி பிகாயி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. அடுத்ததாக கல்வி செல்வத்தை தரக்கூடிய அம்பாளாக இருந்த அருளக்கூடிய வித்யாலட்சுமி அம்பாளுக்கு நான் ஆகுதியாக தரப்படுகிறது. ஓ மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சகல சௌபாக்கியம் தேஹி மே ஸ்ரீ வித்யாலட்சுமி மிகாயி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹி மே ஸ்ரீ வித்யாலட்சுமி மிகாயி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத சர்வ சௌபாக்கியம் தேஹி மே ஸ்ரீ வித்யாலட்சுமி மிகாயி நமோ நம ஸ்வாஹா ஸ்வாஹா. அடுத்ததாக காருண்யம் வழங்கக்கூடிய லட்சுமியாக, காருண்ய லட்சுமியாக அருளக்கூடிய அம்பாளுடைய பாதத்திலே கபாலகாளி.